சரித்திரம் படைத்த அண்ணாமலையாரின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழாவுக்கு வருகை தரும் விஸ்வகுருவை வணங்கி வரவேற்கிறேன். கவிதா ஸ்ரீகாந்த், மாநில மகளிர் அணி பொதுச் செயலாளர். மக்களவைத் தேர்தலில் நானூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை வென்று கொடுத்து மூன்றாவது முறையாக மோடி அரசு அமைய உறுதியேற்றுக் கொள்ளுங்கள் என்று பாஜக தொண்டர்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah வேண்டுகோள் விடுத்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் கஜுராஹோவில் பாஜக பூத் கமிட்டி உறுப்பினர்கள் மத்தியில் பேசிய Amit Shah, காங்கிரசின் பத்தாண்டு கால ஆட்சி காலத்தில் பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஊழல்களில் ஈடுபட்டது. காங்கிரஸ் என்றால் ஊழல், ஊழல் என்றால் காங்கிரஸ். வரவிருக்கும் மக்களவைத் தேர்தலில் நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்று மத்தியில் மோடி தலைமையிலான ஆட்சியை மீண்டும் அமைக்க வேண்டும். இதன் மூலம் மோடியின் தலைமையில் பாரதத்தை வல்லரசாகவும் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாகவும் மாற்ற வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் கோவிலை கட்டுவோம் என்று பாஜக கூறுகிறது. ஆனால் கட்டும் தேதியை கூட மக்களுக்கு பாஜக அறிவிக்காது என்று ராகுல் காந்தி பாஜகவை விமர்சித்து பேசியிருந்தார். ஆனால் இப்போது சொன்னபடி மோடி அரசு அயோத்தியில் ராமர் கோவிலை கட்டியுள்ளது. பொதுமக்களுக்கு கொடுத்த ஒவ்வொரு வாக்குறுதியையும் பாஜக நிறைவேற்றுகிறது என்று Amit Shah பேசினார்.